ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் theiveega ennangal யூடியூப் சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம தெய்வீக எண்ணங்கள்ல பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு, புரட்டாசி மாதத்தில் நவராத்திரி ஆரம்பமாகிவிட்டது. மிகவும் முக்கியமாக இன்று முதல் நாள் அன்று இந்த ஒரு தீபத்தை ஏற்றி இந்த நவராத்திரி நாட்களின் 9 நாட்களும் இந்த தீபம் உங்களுடைய வீட்டில் எரியட்டும். இதன் மூலமாக உங்க குடும்பத்தில் இருக்கின்ற வறுமை நீங்கும், சுபகாரிய தடைகள் எதுவாக இருந்தாலும் அகலும், மங்களங்கள் பிறக்க ஆரம்பிக்கும். முக்கியமாக கடன் தொல்லை இருக்காது, செல்வ வளம் பெருக ஆரம்பிக்கும். அந்த ஒரு தீபத்தை எப்படி ஏற்ற வேண்டும், இதை பற்றி தான் இந்த பதிவுல தெளிவாக விரிவாக பார்க்க போறோம். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்து பயன்பெறுங்கள். theiveega ennangal சேனலை இப்போதான் நீங்க முதல் முறையா பாக்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குறேன், அது உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய முக்கியமான ஒரு நாள் தாங்க இந்த நவராத்திரி திருவிழா. இந்த நவராத்திரி அப்படின்றது அமாவாசை முடிந்து, அதாவது மகாளய அமாவாசை முடிந்து மறுநாள் தொடங்குகின்ற ஒரு அற்புதமான பண்டிகைன்னே சொல்லலாம். இந்த நவராத்திரி நாள்ல வீட்டுல நம்ம கொழுப்படிகளை வைத்து அலங்காரம் பண்ணி முக்கியமா வழிபாடுகள் பண்ணுவோம். சில பேர் கலசம் வைத்து வழிபாடு பண்ணுவாங்க, அது அவரவர்கள் முறைப்படி இருக்குங்க. கோவில்கள்லையும் கொலு வைத்து வழிபாடு பண்ணுவாங்க, கலசம் வைத்து வழிபாடு பண்ணுவாங்க. வீட்டுல கொலு வைக்காதவங்க கோவிலுக்கு சென்று அங்கு நடைபெறுகின்ற வழிபாட்டுல கலந்துக்கோங்க. கொலு வைத்தவர்களும் சரி வைக்காதவர்களும் சரி இந்த தீப வழிபாட்டு முறையை தவறாமல் பண்ணுங்க. இது நவராத்திரி தீப வழிபாடு. இதன் மூலமாக அம்பிகை உங்களுடைய வீட்டில் நிரந்தரமாக குடிக்கொள்வாள். வருடம் வருடம் வரக்கூடிய எந்த ஒரு விசேஷமான ஒரு நாளா இருந்தாலுமே அந்த நாள்ல நம்ம வீடே திருவிழா மாதிரி இருக்குங்க. நவராத்திரியில கொலு வைத்து வழிபாடு செய்து அம்பிகையை நம்முடைய வீட்டிற்கு அழைக்கும் பொழுது கண்டிப்பாக நம்முடைய குடும்பம் சுபிக்ஷமாக இருக்கும். முப்பெருந்தேவியை வீட்டிற்கு நம்ம அழைக்கிறோம். துர்க்கை, மகாலட்சுமி, சரஸ்வதி இந்த முப்பெரும் தேவியரை வழிபாடு செய்வது இந்த கொலு நாள்ல மிகவும் விசேஷமானது. நவராத்திரி நாள்ல கொலு வைத்தால் வருடம் முழுவதும் செய்யணும் அப்படின்ற ஒரு நியதி இருக்கு. நடுவுல எதற்காகவும் அதை நிறுத்தக்கூடாது. ஒரு சில காரணங்களுக்காக நீங்க அந்த வருடம் நிறுத்திக்கலாம், ஆனா அதை தொடர்ந்து செய்து கொண்டே வர வேண்டும். அப்படி செய்தாதான் நமக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். கொலு வைத்து நீங்க வழிபாடு செய்தீங்கன்னா பழைய பொம்மைகளோட சேர்த்து வருடம் வருடம் புதியதாக ஒரு பொம்மையை வாங்கி வைத்து வழிபாடு பண்ணுங்க. இதற்கப்புறமா கலசம் வைத்து வழிபாடு செய்யறவங்க சுமங்கலி பெண்களை அழைத்து அவர்களுக்கு நெய்வேத்தியம், தாம்பூலம் இது எல்லாமே கொடுக்கணுங்க. இப்படி எளிமையான முறையில வெற்றிலைப்பாக்கு வாழைப்பழம் வைத்து கூட தரலாங்க. இதற்கு முக்கியமான காரணம் என்னன்னா, சுமங்கலி பெண்களின் மூலமாக துர்க்கையும் லக்ஷ்மியும் சரஸ்வதி தேவியும் முப்பெரும் தேவியும் நம்முடைய வீட்டிற்கு வருவார்கள் அப்படின்றது ஐதீகம். அதனாலதான் வீட்டிற்கு வரக்கூடிய சுமங்கலி பெண்களுக்கு நம்மளால முடிந்த அளவிற்கு தாம்பூலம் கொடுக்கணுங்க. இது மிகவும் முக்கியமான விஷயம். இந்த 9 நாட்களும் செய்யுங்க. கொலு வைக்காதவங்க கூட ஏதாவது ஒரு நாள் சுமங்கலி பெண்களை வீட்டுக்கு கூப்பிட்டு இந்த வழிபாட்டு முறையை பண்ணுங்க. சரி, நவராத்திரி தீப வழிபாடை பத்தி இப்ப நம்ம பார்க்க போறோம். 9 நாளும் இந்த தீபத்தை ஏத்துங்க. இன்று நவராத்திரி முதல் நாள். இந்த பதிவை நீங்க எப்பொழுது பாக்குறீங்களோ நவராத்திரி நடுவுல இந்த தீபத்தையும் நீங்க ஏற்றலாம். ஒரே ஒரு நாள் கூட நீங்க இந்த தீபத்தை ஏத்தலாங்க. ஆனா 9 நாளும் ஏற்றினால் மிகவும் நல்ல பலன்கள் கிடைக்கும். அமாவாசை அன்று மாலையில தான் இந்த தீபத்தை ஏத்தணும்னு இல்லைங்க, இன்னைக்குமே ஏத்தலாம். வீட்டு பூஜை அறையில என்ன பண்ணுங்க, ஒரு மணப்பலகை இருந்தா அந்த மணப்பலகையை போட்டுக்கோங்க. அதற்கு மேல சிவப்பு நிற துணியை விரித்துக்கோங்க. அந்த துணிக்கு மேல ஒரு தாம்பழ தட்டு வைத்து அதுல பச்சரிசியை பரப்பிக்கோங்க. அகலமான vilakku ஒண்ணு எடுத்துக்கோங்க. அந்த அகல் விளக்குல நீங்க நல்ல திரி வந்து கனமா போட்டுவிடுங்க. அது போடுவதற்கு முன்பாக நீங்க என்ன எண்ணெய் பயன்படுத்தணும்னா முக்கியமா நல்லெண்ணெய் பயன்படுத்தலாம். நெய் இருந்தால் நெய் பயன்படுத்துங்க, ரொம்ப விசேஷம். அதுல இந்த பஞ்சு திரியை போட்டு தீபத்தை ஏத்துங்க. இப்படி ஏற்றக்கூடிய தீபமானது தொடர்ச்சியா 9 நாளும் இடைவிடாமல் எரிந்து கொண்டே இருக்கணுங்க. இதுதான் அணையா தீபம், அகண்ட தீபம் வழிபாடுன்னு சொல்லுவோம். இந்த தீபத்துல துர்க்கையம்மன், மகாலட்சுமி, சரஸ்வதி தேவி வாசம் செய்கின்றார்கள். அதாவது தீபத்தினுடைய அடிப்பகுதியில துர்க்கையம்மனும் நடுவில் மகாலட்சுமியும் நுனியில் சரஸ்வதி தேவியும் இருக்கிறார்கள் அப்படின்றது ஐதீகம். அதனால நவராத்திரியில இந்த 9 நாட்களும் தொடர்ச்சியா இந்த தீபம் யார் வீட்டுல எரிந்து கொண்டோ இருக்கோ அந்த தீபத்தின் வாயிலாக நம்முடைய வீட்டுல முப்பெரும் தேவியர்களும் இருப்பாங்க அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாதுங்க. வழிபாடு செய்யுங்க, நெய்வேத்தியம் செய்து வைங்க, அம்மனுக்குரிய போற்றிகளை சொல்லி வழிபாடு பண்ணுங்க. விளக்கை பார்த்து நீங்க மகாலட்சுமி ஸ்வரூபமாக இந்த அணையா தீபம் யார் ஒருத்தர் வீட்டுல தொடர்ச்சியா 9 நாட்களும் எரிந்து கொண்டே இருக்கின்றதோ அவர்களுடைய வீட்டுல கண்டிப்பாக சுபகாரிய தடைகள் நீங்கும், வறுமை நீங்கும், செல்வ வளம் பெருக ஆரம்பிக்கும். எப்பொழுதுமே குடும்பம் சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இருப்பாங்க. பிரிந்த கணவன் மனைவியர்கள் ஒன்று சேருவார்கள், பணவரவு அதிகரிக்கும், செல்வ வளம் சேரும். ஒரு வீட்டுல மகாலட்சுமி கடாட்சம் இருந்தாலே அந்த வீடு மங்களகரமான ஒரு வீடுன்னு சொல்லலாங்க. நீங்க செய்யக்கூடிய பூஜை புனஸ்காரங்கள் எதுவாக இருந்தாலும் சரி, வருடத்தில் செய்யக்கூடிய இந்த ஒரே ஒரு அற்புதமான திருவிழாவை நம்ம முக்கியமா தீப வழிபாட்டின் மூலமாக செய்யும் பொழுது அதற்கு பலன்கள் அதிகமாக இருக்கும். அதனால இந்த தீப வழிபாட்டு முறையை நீங்க எப்பொழுது பதிவு பார்க்குறீங்களோ அப்பொழுதே தொடங்கிடுங்க. இது எத்தனை நாள் எரியணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று 3/10/2024 ஆரம்பித்து நவராத்திரி முடிகிற வரைக்கும்ங்க, அதாவது 12/10/2024 விஜயதசமி வரைக்கும் இந்த தீபம் எரியட்டோங்க. நல்ல பலன்கள் இதன் மூலமாக உங்களுக்கு காத்து கொண்டிருக்கு. வாழ்க வளமுடன்.
இன்னைக்கு நான் கொடுத்த இந்த பதிவு உங்களுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். தவறாமல் இந்த பதிவை மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. இன்னும் நீங்க theiveega ennangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே பெல் பட்டன் இருக்கு. தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உடனே நோட்டிபிகேஷனாக வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.